வணக்கம். ரிஷபராசிக்காரங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருடம் பொது பலன் பார்ப்போம். ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் மிக நன்மையான வருடம். ஆனால் குரு ஜென்மத்தை விட்டு போகக்கூடிய காலங்கள் இன்னும் ஒரு மூணு மாதத்தில் போயிடும். மே மாதத்துலேருந்து உங்களுக்கு வந்து நல்ல யோகம் உண்டாகும். திருமணம் செய்ப நினைப்பவர்களுக்கு அது புதுசாக, அது வந்து வயசு இருபத்தி நாலு வயசு இருபத்தஞ்சி, அது ஆணாக இருக்கட்டும் பெண்ணாக இருக்கட்டும், ஜாதகம் ஒரே ஜாதகத்தில் வந்து உங்களுக்கு திருமணம் கைக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா உங்களுக்கு வந்து ரிஷபரத்தில் இருந்து உங்களுக்கு வந்து மிதுனத்தில் குரு பயிற்சி ஆகிறனாலும் அந்த குரு பயிற்சி ஆகிறதுக்கு முன்னாடியே உங்களுக்கு வந்து நல்ல இடத்துல வந்து உங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அதேமாதிரி மாணவர்களுக்கு வந்து நல்ல இடம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இந்த காலேஜில் தான் கிடைக்கும், இந்த காலேஜில் தான் சீட்டு கிடைக்கும்னு சொல்லி நினைக்கிறவங்களுக்கு இந்த வருடம் நீங்கள் நினைத்த மாதிரியே முயற்சி செய்தால் கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய கல்லூரிகள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதே மாதிரி மாணவர்கள் விளையாட்டுத்துறையில் சாதிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு பூராமே இந்த வருஷம் வந்து உங்களுக்கு வந்து நல்ல நன்மையை கொடுக்கும். ஏன்னா வர்ற ஆறாம் மாதத்துலேருந்து உங்களுக்கு ராகு கேது பயிற்சி நடக்கூடிய சம்பந்தம் இருக்கிறனால உங்களுக்கு ஆறாம் மாதத்துலேருந்து எந்த இது இருந்தாலும் உங்களுக்கு வந்து யோகங்கள் கொடுக்கும். அதேமாதிரி வீடு கட்டுறவங்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து கொஞ்சம் சற்று தள்ளி வச்சுக்கலாம். ஏன்னா உங்களுக்கு வந்து இப்போ தான் குரு வந்து உங்களுக்கு ஜென்மத்தில் இருக்கிறதுனாலையும் அடுத்து குரு ரெண்டாம் இடத்துல போகிறனாலும் திருமண சார்ந்த விஷயங்கள் பூராமே நடக்கலாம். ஆனால் வீடு சார்ந்த விஷயங்கள் மட்டும் உங்களுக்கு வந்து அடுத்த விட நடப்பிடிக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. பாதியில் வீடு கட்டி விட்டுருக்காங்க, பாதியில் விட்டு இன்னும் நடக்கலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இந்த வருஷம் அந்த நன்மை நடக்கும். புதுசாக எந்த முயற்சியும் வீடு கட்டுறதுக்கு இந்த வருஷம் எடுக்க வேணாம், அடுத்த வருஷம் பார்ப்போம். சிலருக்கு இந்த திசாநாதன் நல்லா இருந்துச்சுன்னா ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு கட்டுற யோகம் உண்டாகும். அது லக்ன அடிப்படையிலையும் பார்க்கணும், நாலாம் இடத்தையும் பார்க்கணும். அப்போ அவங்களுக்கு பூராமே வந்து ஒரு யோகம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு அந்த யோகம் இருக்கும். பொது பலனை பார்க்கும்போது ரிஷபராசிக்காரங்களுக்கு வீடு மனை சம்பந்தப்பட்டமாக ஏதாச்சும் ஒரு பிரச்சனைகள் இருந்தால் அது மிகவும் முன் யோசனையின்றி எதுவுமே செய்யக்கூடாது. ரிஷபராசிக்காரர்களுக்கு பரிகாரம் என்று பார்த்தால் துர்க்கை அம்மனை வழிபட்டால் போதும். துர்க்கை அம்மன் அமாவாசை மறுநாள் பாட்டியம்மன் சொல்லுவோம். அன்னைக்கு போய் துர்க்கை அம்மனை போய் ஒரு நெய் விளக்கு ஏற்றி வச்சு நீங்கள் விளக்கு ஏற்றி வழிபட்டாலே உங்களுக்கு ரொம்ப நன்மை நடக்கும். நன்றி.